இலக்கியங்களில் கூட இடை அழகி என்றுதான் பெண்களை வர்ணிப்பதை படித்திருக்கின்றோம். ஆனால் யாரையும் தொடை அழகி என்று வர்ணித்ததில்லை. ஆனால் சினிமாவில் இவரை தொடை அழகி என வர்ணித்தார்கள். அந்த அளவுக்கு அழகானவர். நடிகர் கார்த்திக் கதாநாயகனாக நடித்த உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களின் உள்ளங்களை அள்ளியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் செவன்டி எம்எம் திரையில் இவர் வந்து நிற்கும் காட்சிகள் ரசிகர்களை நிலைகுலைய வைத்தன. அவ்வளவு அழகு. சாதாரண காட்சிகள் கூட இவர் வந்து நடிக்கும் காட்சி அழகான காட்சியாக மாறிவிடும். அந்த காட்சியில் எந்த உயிரோட்டம் இல்லாவிட்டாலும் இவர் அழகினால் அந்த காட்சிகள் உயிரோட்டம் பெற்றுவிடும். அந்த அளவுக்கு அழகானவர், அளவுக்கு மீறிய அழகானவர் என்று கூட சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்தில் அஜித், விஜய், அப்பாஸ் போன்ற இளம் கதாநாயகருடனும் அப்போது முன்னணி கதாநாயகனாக விளங்கிய கார்த்திக் அவருடன் பல திரைப்படங்கள் நடித்து புகழ் பெற்றவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம், பெங்காலி, போஜ்புரி என அனைத்து மொழிகளிலும் நடித்து இந்தியா முழுவதும் ரசிகர்களை பெற்ற மாபெரும் நடிகை ரம்பா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி ஆந்திராவில் விஜயவாடாவில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் விஜயலட்சுமி. சினிமாவிற்காக முதலில் அம்ரிதா என வைத்திருந்தார். பிறகு தன் பெயரை ரம்பா என மாற்றிக்கொண்டார். ரம்பா என மாற்றிய பிறகுதான் அவர் சினிமாவின் உச்சத்தில் புகழடைந்தார். விஜயவாடாவில் உள்ள அட்கின்சன்ஸ் சீனியர் செகண்டரி பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். ஏழாம் வகுப்பு படிக்கும்போது தன் பள்ளி ஆண்டு விழா போட்டியில் அம்மாவாக நடித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற பிரபல இயக்குனர் ஹரிஹரன் கலந்து கொண்டார். அவர் தொடர்பில் இருந்தார். பின்னர் அவரை மலையாள திரைப்படமான சர்க்கம் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகப்படுத்தினார். அவரது முதல் திரைப்படத்தின் பெயர் அதில் கதாநாயகியாக அமிர்தா என்ற பெயரில் தான் நடித்தார். பின்னர் அவர் தனது தெலுங்கு முதல் திரைப்படமான ஆ ஒக்கட்டி அடக்கு படத்தில் கதாபாத்திரத்தின் பெயரான ரம்பா என்ற பெயரை தனக்கு வைத்து கொண்டார். நடிகை ரம்பா அவர்கள் தனது பதினைந்தாவது வயதில் தனது படிப்பை விட்டுவிட்டு ஹரிஹரன் இயக்கிய மலையாள திரைப்படமான வினித்துக்கு கதாநாயகியாக சர்க்கம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அறிமுகமானார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது.
மேலும் அவர் இயக்குனர் இ வி வி சத்யரான் நாராயணாவால் கவனிக்கப்பட்டார். பின்னர் தெலுங்கு திரைப்படமான ஆ ஒக்கட்டி அடக்கு என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ராஜேந்திர பிரசாத் அவர்களுக்கு கதாநாயகியாக நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் வெற்றி படமாக அமைந்ததனால் அவர் இந்தியா முழுவதும் பல மொழி திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தனது cinema வாழ்க்கையின் உச்சத்தில் இருந்தபோது ரம்பா வேண்டுமென்றே திரைப்பட வாய்ப்புகளை பெற கவர்ச்சியான பாத்திரங்களை தேர்ந்தெடுத்தார் என்ற விமர்சனங்களும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் சிரஞ்சீவி நடித்த ஹிட்லர் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து அவர் தொடர்ந்து முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தார். அதன் பிறகு தமிழில் இயக்குனர் கதிர் இயக்கிய உழவன் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். அதில் பிரபு கதாநாயகனாக நடித்திருந்தார். அந்த திரைப்படம் ஓரளவு வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு கார்த்திக் அவருடன் நடித்த உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படம்தான் இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. தமிழ் சினிமாவிலும் முன்னணி கதாநாயகியாக உயர அந்த திரைப்படம் வழிவகுத்தது. அந்த திரைப்படத்தின் வெற்றி மூலம் தமிழ் சினிமாவிலும் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்த ரம்பா அஜித், விஜய், அப்பாஸ், பிரசாந்த் போன்ற அப்போதைய முன்னணி கதாநாயகனாக நடித்தவர்களிடம் அதிக திரைப்படங்களை கதாநாயகியாக நடித்து வந்தார். ஜோதிகா, லைலா மற்றும் ரம்பா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்த த்ரீ ரோசஸ் என்ற திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படத்தை இவரின் சகோதரர் உதவியுடன் இவரே தயாரித்தார். இருந்தாலும் படம் தோல்வியடைந்தது. இந்த தோல்விக்கு பிறகு சில காலம் அவர் கடனில் சிக்கினார் என்று கூறப்படுகிறது. சினிமாவில் தோல்வியடைந்து அந்த கடனை அடைப்பதற்காக சென்னை மவுண்ட் ரோட்டில் உள்ள தனது வீட்டை விற்றார் என்ற ஒரு செய்தியும் உண்டு. அதே நேரத்தில் திரைப்படத்தில் தொடர்ந்து நடித்தும் வந்தார். தமிழ் மொழியில் மட்டுமல்லாமல் மலையாளம், தெலுங்கு, இந்தி, கன்னடம், போஜ்புரி மற்றும் பெங்காலி ஆகிய மொழிகளில் வெற்றிகரமான கதாநாயகியாக நடித்து முன்னணி இடத்தில் இருந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ரம்பா பிரகாஷ்ராஜுடன் இணைந்து விடியும் வரை காத்திரு என்ற திரைப்படத்தில் அவர் நடித்தார். இந்த திரைப்படமும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என மூன்று மொழிகளில் எடுக்கப்பட்டு திரை அரங்குக்கு வராமலே அந்த திரைப்படம் நின்றுவிட்டது. இவ்வாறு அவருடைய cinema பயணம் அமைந்தது. பிறகு கனடாவை சேர்ந்த இலங்கை தமிழ் தொழிலதிபர் இந்திரகுமார் பத்மநாதன் என்பவரை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி திருமலையில் உள்ள கர்நாடக கல்யாண மண்டபத்தில் திருமணம் செய்து கொண்டார்.
திருமணம் முடித்த கையோடு டொரண்டோவில் குடியேறினார்கள். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். சில காலங்களுக்கு பிறகு கலைஞர் தொலைக்காட்சியில் மானாட மயிலாட நிகழ்ச்சியில் நடுவராக பங்கு பெற்று புகழ் பெற்றார். நடிகை ரம்பா அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு உழவன், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ullathai alli tha, சுந்தர புருஷன், சிவசக்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அதே ஆண்டு செங்கோட்டை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தர்ம சக்கரம், அடிமை சங்கிலி, விஐபி, அருணாச்சலம், ராசி, ஜானகிராமம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காதலர் தினம், நினைத்தேன் வந்தாய், காதலா காதலா ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உனக்காக எல்லாம் உனக்காக, உன்னருகே நான் இருந்தால், பூமகள் ஊர்வலம், மின்சார கண்ணா, சுயம்வரம், என்றென்றும் காதல் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு குங்குமப்பொட்டு கவுண்டர், அன்புடன், சுதந்திரம் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அழகான நாட்கள், ஆனந்தம் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு த்ரீ ரோசஸ், பந்தா பரமசிவன் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சத்ரபதி, அழகிய தீயே போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சுக்ரன், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கிவிக்கண் முருகன், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு காதலன் ஒரு காதலி, அதே ஆண்டு பெண் சிங்கம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தமிழில் உழவன் என்ற திரைப்படத்தில்தான் முதலில் அவர் அறிமுகமானார். அதில் இயக்குனர் கதிர் இயக்கியிருந்தார். ஆனால் இரண்டாவது படமான உள்ளத்தை அள்ளித்தா என்ற திரைப்படம்தான் மாபெரும் வெற்றி பெற்று அவரை சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக உயர்த்தியது.